ம்.
இப்போ வந்து நம்ம முன்னாடி போட்ட வீடியோலனோட ப்ளவுஸ்னோட ஃப்ரண்ட் தட்டு எப்படி இதை கட் பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். இப்போது அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கணும். எடுத்துட்டு இந்த ஷோல்டர்லேருந்து இந்த டாட் வரைக்கும் நல்லா இழுத்து பிடிச்சி எவ்வளோ உயரம் இருக்கோ தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு, இங்கே வந்து இதுதான் அளவு, இது டாட்டுக்கு தையலுக்கு இதுதான் கரெக்டான அளவு, இந்த மாதிரி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி கழுத்து ரெண்டரை இன்ச்சு, போன இதுக்கு பின் கழுத்து ரெண்டரை இன்ச்சு வச்சோம் இல்லையா, அதே மாதிரி இதுக்கும் ரெண்டரை இன்ச் வச்சுட்டு மூணே கால் இன்ச்சு ஷோல்டர் வச்சுருந்தேன், அதே மாதிரி வச்சுக்கிறேன். முன்னாடி கழுத்து கழுத்து எப்படி மார்க் பண்ணணும்னு சொன்னால் ஃப்ரண்ட் தட்டை எடுத்து இதை எடுத்துக்கணும். இந்த இடத்துலேருந்து இப்படியே வச்சு கரெக்டாக அது எப்படி இருக்கோ அந்த ப்ளவுஸில் அவங்க எந்த கரெக்ஷனும் சொல்லலைன்னா நம்ம வந்து அந்த ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதே மாதிரியே போட்டுக்கலாம். ஏதாவது கொஞ்சம் அகலமாக வேணும், கீழே வேணும் அப்படி ஏதாவது சொல்லியிருந்தால் மட்டும்தான் நம்ம அதிலிருந்து கரெக்ஷன் பண்ணணும், இல்லைன்னா அதே அளவு தான் போட்டுக்கணும். இதிலிருந்து இது உயரம் இல்லையா, இந்த இடத்துக்கூட ஜாயின் பண்ணிக்கணும். அதே மாதிரி இங்கேயும் ஒரு முக்கால் இன்ச் தூக்கி விட்டால் கை வந்துட்டு ஏற்கனவே ஷோல்டர் மார்க் பண்ணி வச்சுருந்தோம் நம்ம, அந்த அளவுக்கு கை முன்னாடி கட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட் தட்டுங்கிறதுனால முன் கையை நம்ம கொஞ்சம் குடஞ்சி ஒரு ஷோல்டருக்கு கீழே ஒரு ரெண்டு மூணு இன்ச்சு தள்ளி ஒரு அரை இன்ச்சு நல்லா குடஞ்சி கொண்டு வந்து இப்படி வெட்டணும். அப்போ தான் முன்னாடி துணி வந்து லூஸ் கொடுக்காம நல்லா ஃபினிஷிங் வந்து ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக அழகாக வரும். ஓகேவா? ஃப்ரண்ட் தட்டு முடிஞ்சுது. நெக்ஸ்ட் வீடியோவில் ஹேண்ட் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். Thank you.